அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க SBO Digital Marketing. SBO ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதை தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் 29 தொடர்ச்சி. மதுவிலக்கு பற்றிய என் கருத்து. மதுவிலக்கு கொள்கையில் பலாபலன் என்ன? காய்தல் உவத்தல் இன்றி எடை போட வேண்டும். கள்ளுக்கடைகள் திறந்திருந்த காலத்து நிலையும் கள்ளுக்கடைகளை மூடிய பிறகு உருவான நிலையும் தெரிந்தால் மதிப்பீடு எளிதாகும். என்னுடைய ஆயுளில் ஏறத்தாழ முதல் 30 ஆண்டு காலம் கள்ளுக்கடைகள் ஆட்சி செய்த காலம், சாராயம் விற்ற காலம், அயல்நாட்டு மதுவகைகளை குடிப்பதே பெரிய மனிதருக்கு அடையாளம், கௌரவம் என்று கருதப்பட்ட காலம். பிந்திய 40 ஆண்டு காலம், இடையில் ஓராண்டு காலமும் பின்னர் 3 ஆண்டு காலமும் நீங்கலாக மதுவிலக்கு காலம். மதுக்கடைகள் நடத்தும் உரிமையை ஏலத்தில் விட்டு கோடி கோடி ரூபாய்களை அரசு சம்பாதித்த முற்காலத்தில் திருட்டுக்கள் இறக்கியது கொஞ்சம் அல்ல. கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றதும் பெருமளவே. மதுவிலக்கை கொண்டு வந்ததால் கள்ளக்காய்ச்சல் வந்தது என்பது தெரியாத பேச்சு. கள்ள மது அன்றும் பரவலாக இருந்தது. அன்றும் காவல் அதிகாரிகளின் பாராமுகத்தால் அவர்களுக்கு கொடுத்த மாமூலால் திருட்டுக்கல்லும் சாராயமும் நல்ல ஆதாயம் தந்தன, இன்றும் தருகின்றன. அன்று ஆண்டுக்கு சில ஆயிரம் லாபம் சம்பாதித்தவர்கள் இன்று கள்ள மதுவால் லட்சக்கணக்கில் திரட்டிக் கொள்ள முடிகிறது. அப்படி திரட்டியவர்களை பெரிய மனிதர்களாக எங்கும் ஏற்றுக்கொள்ளும் அளவு வைத்திருக்கிறோம். லட்சக்கணக்கில் சேர்த்த கள்ளுக்கடை கான்ட்ராக்டர்களை கூட அக்கால சமுதாயம் தாழ்த்தியே பார்த்தது. இப்போது எல்லா துறைகளிலும் எல்லா பகுதிகளிலும் மக்களின் தராசை பொய் தராசாக்கிவிட்டோம். கள்ள மது விற்போனுக்கு பணம் மட்டுமல்ல, கனவு கூட காண முடியாத மவுசும் வந்துவிட்டது. மதுவிலக்கு இருக்கும்போது நடமாடும் கள்ள மது மதுவிலக்கை எடுத்துவிட்டால் நின்றுவிடும் என்பது சரியல்ல. இடைக்காலத்தில் மதுவை விற்க விட்டபோது கள்ள மது நின்றதா? இல்லை. குறைந்ததா? இல்லை. முடிந்தால் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் குவித்து வைத்துக் கொள்ளலாம் என்னும் பொருளியல் முறை செங்கோல் செலுத்தும் வரை கள்ள வாணிபம் கள்ளிலும் நடக்கும். எனவே கள்ள மதுவை ஒழிக்க மதுவிலக்கை நீக்குவது சரியல்ல. கொள்கை வெளியிலிருந்து மண்படும் நிலத்திற்கு வருவோம். மதுவிலக்கு நடைமுறைக்கு வருவதற்கு முன் ஏழை மக்களின் நிலை என்ன? அப்போது பெரும்பாலான ஏழை எளிய மக்கள் குடிகாரர்கள்.
அவர்கள் போதையிலிருந்த போது சும்மா கிடந்தார்களா? இல்லை. அநேகமாக 100க்கு 90 ஏழை குடும்ப பெண்கள் அன்றாடம் அடி உதைப்பட்டார்கள். தள்ளாத பாட்டிகளுக்கும் உதை, குடிகாரனை மனிதனாக மதிக்கும் மனைவிமார்களுக்கும் உதை, பச்சை குழந்தைகளுக்கும் அடி உதையிலிருந்து தப்பவில்லை. இக்கொடுமை ஒவ்வொரு இரவும் பட்ட நரக வேதனை அன்றைய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஏழைகளின் பொல்லாத சொத்து. தாலி கூட அடகு கடைக்கு போய்விடும். அதையும் உதைத்தே கழற்றி கொண்டு போவான் குடிகார கணவன். இவை நான் கேள்வியால் தெரிந்து கொண்டதல்ல, நாட்டுப்புறங்களில் நேரடியாக தொடர்ந்து பார்த்த பரிதாபங்கள். அலுவல் பார்த்த 40 ஆண்டுகளில் 35 ஆண்டுகளின் பெரும்பகுதியை சிற்றூர்கள் தொடர்பில் செலவிட்டு பெற்ற பட்டறிவையே பகிர்ந்து கொள்கிறேன். ஏன் திருவல்லிக்கேணி குப்பங்களில் இருசப்ப கிராமணி தெரு மூலையில் பார்த்து பதறிய காட்சிகள். மதுவிலக்கு நடைமுறைக்கு வந்த பிறகு நாட்டில் மதுக்குடி பழக்கத்தை புதிதாக கற்றுக்கொண்டவர்கள் மிக மிகச் சிலரே. ஏற்கனவே குடியில் மூழ்கியிருந்தவர்கள் பழக்கக் கொடுமையால் கள்ள மதுவை தேடிச் சென்றார்கள், திருட்டுத்தனமாக குடித்தார்கள். ஆனால் அந்த கால குடியர்களைப் போல தெருவில் போவோர் வருவோரை வலுச்சண்டைக்கு இழுப்பதில்லை. வீட்டில் இருக்கும் பெண் பிள்ளைகளை அடித்து உதைத்து அலற வைப்பதில்லை. கதரும் கூச்சல் கேட்டால் பிடிபட நேரிடும் என்பதை திருட்டு குடிகாரர்கள் மறப்பதில்லை. எனவே இரண்டாம் பேருக்கு தெரியாமல் குடிசைகளில் முடங்கி விடுவார்கள். விழித்து எழும்போது போதை தெளிந்திருக்கும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.